Hi friends, welcome to Namma Veedu Builders. இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோடைய ஃப்ரண்ட் எலிவேஷன். நல்ல ஒரு அழகான டிசைனில் எலிவேஷன் ஒர்க் பண்ணி ஸ்பாட்லைட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோடைய லேண்டு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 630 ஸ்கொயர் ஃபீட். Build up area பார்த்தீங்கன்னா 640 ஸ்கொயர் ஃபீட். கிழக்கு பார்த்த லேண்டில் கிழக்கு பார்த்தபடியே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். வீட்டோடைய மெயின் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா மெட்டல் கேட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரான உடனே போர்ட்டிகோ. இந்த போர்ட்டிகோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 7க்கு 8.5 சைஸில் கொடுத்துருக்கோம். ஃப்ளோருக்கு பார்த்தீங்கன்னா பார்க்கிங் டைல்ஸ் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டார் கேஸ் கீழே பார்த்தீங்கன்னா 4க்கு 6ன்ற சைஸில் காமன் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு ரெடியாக இருக்குது. மோர் டீட்டெயில்ஸ்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மெயின் டோர். மெயின் டோருக்கு பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில் கேட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோருக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா விண்டோஸ் ஒன்று கொடுத்துருக்கோம். மெயின் டோர் வாசக்கால் பொறுத்த வரைக்குமே டீக்குட் தான். டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரான உடனே ஹால். இந்த ஹாலோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 14ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா gypsum board false ceiling decoration work பண்ணி ஸ்பாட்லைட் ஸ்ட்ரிப் லைட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம வீடு பில்டர் சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம். இந்த பெட்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா லேப்டாப் ஸ்லாப்ஸ் கொடுத்துருக்கோம். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா பால் சீலிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். அட்டாச் பாத்ரூம் மேலே பார்த்தீங்கன்னா பர்ணை கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட்டு பெட்ரூமுடைய அட்டாச் பாத்ரூம். இந்த பாத்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 7ன்ற சைஸில் வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிச்சன். இந்த கிச்சனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 7.5க்கு 10ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். கிச்சன் மேடைக்கு பார்த்தீங்கன்னா கிரைனைட்லேயே ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கு தேவையான ஸ்லாப்ஸு கொடுத்துருக்கோம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஓப்பன் டெரஸ் போகக்கூடிய ஸ்டேர் கேஸ். ஸ்டெப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கிரைனைட்லேயே ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹேண்டில் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு ரெடியாக இருக்குது. மோர் டீட்டெயில்ஸ்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். நன்றி.